உங்களுடைய சேனலில் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. நீங்கள் டைட்டிலு, தம்ப்நெயிலு, டேக்ஸு, டிஸ்கிரிப்ஷனு இல்லை கண்டென்ட்டு எல்லாமே கரெக்டாக போட்டாலும் ஏதோ ஒரு ரீசனுக்காக உங்களுக்கு வியூஸ் வரலைன்னு ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? அப்படி நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு உங்கள் பேர் என்ன, உங்கள் சேனல், அதை வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து ஒரு ரிசர்ச்க்காக உங்கள் சேனலை நான் பார்ப்பேன். அதில் என்ன மாதிரி ப்ராப்ளம் இருக்குதுன்னு நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் கூட நான் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் வந்து இதை ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? அதாவது உங்கள் சேனல் ஆரம்பித்த டேட்லேயே இன்னொருத்தவங்களும் ஆரம்பிச்சிருப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ஓவர் நைட்டில் ப்ளோ அப் ஆவாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வியூஸே வராது. இப்போது இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு இல்லையா? இந்த பிரச்சனைன்றது உங்ககிட்ட இல்லைங்க. இந்த பிரச்சனைன்றது யூடியூப் சைடில் தான் இருக்குது. யூடியூப் தான் இப்படி ஒரு பிரச்சனையை பண்ணிகிட்ருக்கு. இப்போ யூடியூபையே யாரா அவர் குறை சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதாவது பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 7 மாதத்தில் என்னுடைய சேனல் உட்பட ஒரு 5 சேனலை வந்து மானிட்டைஸ் பண்ணியிருக்கேன். கடந்த 2 வாரமாக இந்த ஒரு டாபிக் சம்மந்தமாக என்னுடைய வீட்டிலே வந்து போதும்பா யூடியூப் யூடியூப்னு எந்நேரம் பார்த்தாலும் யூடியூப் பற்றியே பேசுகிறேன்ற சொல்கிற அளவுக்கு இந்த ஒரு டாபிக் பற்றி நான் அனலைஸ் பண்ணியிருக்கேன். என்னுடைய கிளைண்ட்ஸாக இருக்கட்டும், என்னுடைய சேனலை வந்து கமெண்ட் பண்ணுறாங்க இல்லையா, எனக்கு வந்து சுத்தமாக வியூஸ் போல் எல்லாமே கரெக்டாக தான் பண்ணியிருக்கேன். அவங்க சேனலை பார்த்த வரைக்கும் நான் சொல்கிறேன். ஸோ இந்த விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்க்கணும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி ரிசர்ச் ஓரியன்டான யூடியூப் இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு வந்து ரெகுலராக கிடச்சிக்கிட்டே இருக்கும். நான் வந்து யூடியூப்பை ஏன் குறை சொல்கிறேன், யூடியூப் தான் இதுக்கு காரணம் ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த விஷயம் உங்களுக்கு நல்லா புரியும். அது என்னென்னா, இந்த ஹேக்கிங்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது ஹேக்கிங்கிறது பொதுவாக பெரிய சேனல்ஸ்க்கு தான் வந்து நடக்கும். ஏன் பெரிய சேனல்ஸ் அவங்க ஹேக் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கிற ஒரு சேனலை வந்து அவங்க ஹேக் பண்ணுறாங்கன்னா, அந்த 1 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸை அவங்கக்கிட்ட ஏதோ ஒரு ஸ்கேம் வந்து அவங்களால பண்ண முடியும். பணம் ரிலேட்டடாக தான் இருக்க போகுது. ஆஃப்கோர்ஸ் இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்கள், இந்த இடத்துல வந்து நீங்கள் முதலீடு பண்ணுங்கள் அப்படின்னு நீங்கள் ஹேக் ஆன சேனல்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நேமில் தான் இருக்கும். இந்த ஒரு விஷயத்துக்காக பண்ணுறாங்க. இப்போது இதை பண்ண முடியாத அளவுக்கு யூடியூப் வந்து நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கு. அப்போது இந்த ஹேக்கர்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்க, ஃப்ரெஷ்ஷான சேனல் ஓப்பன் பண்ணுறாங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு லைவ் வராங்க. லைவ் வந்தால் ஒரு 100 வியூவோ 200 வியூவோ இல்லை அவங்களால வீடியோ மேக் பண்ண முடியுது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலியமாக. ஒரு நாளைக்கு வந்து 10 வீடியோ அவங்களால வந்து பம்ப் பண்ண முடியுது, நிறைய வீடியோ போட முடியுது. அப்போ இந்த மாதிரி வரும்போது யூடியூப் வந்து புதுசாக வர சேனல்ஸ், அதாவது நீங்கள் புது ஐடியா வச்சு க்ரியேட் பண்ணுறீங்களே, அதை வந்து பொட்டன்ஷியல் த்ரெட்டாக பார்க்குறாங்க. நீங்கள் ஏதோ ஒரு ஃப்ராட் வேலை பண்ணுவீங்க, 420 வேலை பார்ப்பீங்கன்றதை அவங்க நினைக்கிறாங்க. அதனால் ஒரு 2 மாதமாவது வியூஸ் கொடுக்காம அவங்க வச்சுருக்காங்க. இது வந்து டெலிபரேட்டாக அவங்க வந்து பண்ணுறாங்க. இப்போ இதுலேருந்து நீங்கள் எப்படி வெளியே வரலாங்க? நம்ம இதுக்கு வேறு வழி இல்லையா? புது யூடியூபர்ஸ்லாம் என்னங்க எங்கெங்க போகிறது?
அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரு வழி இருக்குது. அது என்னென்னா, நீங்கள் சேனலை வந்து வெரிஃபை பண்ணணுங்க. வெரிஃபைனா நான் வந்து ஃபோன் நம்பர் கொடுத்து தான் நான் வந்து பண்ணேன், ஓப்பன் பண்ணேன் அப்படின்னா ஃபோன் நம்பர் கொடுத்து ஓப்பன் பண்ணியிருப்பீங்க. ஆனால் நீங்கள் 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன்றதை ஆன் பண்ணியிருக்க மாட்டீங்க. அதை ஆன் பண்ணிட்டீங்களா? சரி, இதை பண்ணுங்கள். அதாவது வீடியோ வெரிஃபிகேஷன் பண்ணுங்கள், இல்லை ஐடி வெரிஃபிகேஷன் பண்ணுங்கன்னு கொண்டு வந்திருக்காங்க. அது என்னன்றதை நான் ஸ்க்ரீன்ஷாட் மாதிரி போட்டு காட்டுறேன். அந்த இடத்துல தான் நீங்கள் பண்ணணும். உங்களுடைய செட்டிங்ஸில் போயிட்டு சேனலில் போயிட்டு நீங்கள் வந்து அந்த இன்டர்மீடியட் ஃபியூச்சர்ஸ்ன்னு இருக்கும். அதில் வந்து ஐடி வெரிஃபிகேஷன் அல்லது வீடியோ கால் வெரிஃபிகேஷன், இல்லை உங்கள் சேனலுக்கு ஒரு 2 month history maintain பண்ணுங்கள், கண்டினியூஸாக வீடியோ போடுங்க அப்படின்னு வந்து யூடியூப் வந்து சொல்லும். இது மட்டும் பண்ணால் போதாதுங்க. நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுடைய சேனலை வந்து நீங்கள் ஆப்டிமைஸ் பண்ணணும். இப்போ உங்கள் சேனலில் வந்து எந்த ஒரு ஹியூமன் ஃபேஸும் இல்லாமல் ஏதோ ஒரு இமேஜ் இருக்குது, கவர் ஃபோட்டோலையும் ஏதோ ஒரு இமேஜ் இருக்குது, இல்லை நீங்கள் வந்து உங்களுடைய சேனல் டிஸ்கிரிப்ஷன் நீங்கள் ஒழுங்காக எழுதலை, இல்லை உங்களுடைய சேனல் டேக்ஸை போடலை அப்படின்னா இது எல்லாத்தையுமே நீங்கள் பண்ணணும். உங்கள் ப்ரொஃபைல் பிக்கை ஏதோ ஒரு நீங்கள் தான் இருக்கிறீங்க அப்படின்றதுக்காக ஒரு ஹியூமனைஸ்டாக உங்கள் ஃபோட்டோ போட்டிங்கன்னா யூடியூப்க்கு என்ன தெரியும், ஓகே இது வந்து ஆக்சுவல் சேனல் தான், ஏதோ ஒரு ஃபேக் ஐடி கிடையாது, ஏஐ யூஸ் பண்ணி இவங்க வந்து இந்த சேனலை ரன் பண்ணலை. கவர் ஃபோட்டோனே அப்படி தான். அப்புறம் வந்து சேனல் டிஸ்கிரிப்ஷனில் இதுதான் இந்த சேனலுடைய பர்பஸ் அப்படின்றத தெளிவாக கொடுங்க. அப்புறம் வந்து சேனல் டேக்ஸ், உங்களுடைய காம்படிட்டருடைய சேனல் பாருங்கள், எப்படிலாம் உங்கள் சேனலை தேடி வருவாங்க. இப்போ சப்போஸ் நீங்கள் வந்து ஒரு ஃபுட் ரிலேட்டடான ஒரு சேனல் வச்சுருக்கீங்கன்னா எப்படிலாம் ஃபுட் ரிலேட்டட் சேனல், இல்லை மதுரை பேஸ்ட் பண்ண ஒரு சேனல்னா Madurai channel, Madurai informative channel, informations on Madurai, இந்த மாதிரி டேக்ஸ் எப்படிலாம் தேடுறாங்கன்னு பாருங்கள். அந்த டேக்ஸ்லாம் கொடுங்க. இதனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா யூடியூப்க்கு வந்து ஒரு சிக்னல் கொடுக்குறோம், இது வந்து ஆத்தென்டிக்கான ஒரு சேனல் தான், இது வந்து ஏஐ ரிலேட்டடாகவோ இல்லை ஏதோ ஒரு ஃப்ராடு வேலை பண்ணுறதுக்காகவோ நாங்கள் ஓப்பன் பண்ணலை அப்படின்றத வந்து யூடியூப்க்கு நம்ம சொல்கிறோம். ஸோ இது மட்டும் பண்ணால் போதுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. இன்னொரு சில விஷயங்கள் இருக்குது. அது என்னென்னா, சில பேர் உங்களுடைய சேனலை வந்து வெளிநாடுகள்லேருந்து ரன் பண்ணுறீங்க. அப்படி ரன் பண்ணும்போது அதை கரெக்டான கண்ட்ரியை நீங்கள் கொடுக்க மாட்டீங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒன்று இப்போ நீங்கள் வந்து சுவிட்சர்லாண்டில் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்தியான்னு கொடுக்குறீங்க, இந்தியாவில் இருக்கிறீங்க, உங்களுடைய ஐடி ப்ரூஃப் எல்லாமே இங்கே இருக்குது, நீங்கள் சுவிட்சர்லாண்டுன்னு மாற்றி கொடுக்குறீங்க. இந்த மாதிரி பண்ணுறீங்க. இந்த மாதிரி பண்ணும்போது ஏதோ ஒன்று தப்பாக நடக்குது. இவங்க லாகின் பண்ணி அப்லோட் பண்ணுற ஐபிலாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதாவது நீங்கள் எங்கே அப்லோட் பண்ணுறீங்களோ அதுக்கு ஒரு ஐபி அட்ரஸ் இருக்கும், அது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இவங்க வீடியோவை அப்லோட் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா இந்தியா கொடுத்து அப்லோட் பண்ணுறாங்க, அப்போ என்ன இது அப்படின்னு அவங்க யோசிப்பாங்க. இன்னொன்று, நீங்கள் போடுற கண்டென்ட் இருக்குது பாருங்களேன், அது ஏதாவது இல்லீகலாக ஏதாவது விஷயங்கள் இருக்கா, பணம் ரிலேட்டடாக ஏதோ ஒரு சேலஞ்சு நீங்கள் போடலாம். அது டைட்டில் வந்து நீங்கள் இல்லீகலான இதை வந்து தப்பாக மிஸ்கன்செப்ஷன் பண்ணிடுவாங்களோ அப்படின்ற மாதிரி நீங்கள் கொடுத்துருந்தீங்கன்னா அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் பண்ணியும் உங்களுக்கு வியூஸ் போகலைன்னா உங்களுக்கு ஒரு விஷயம் தேவை. அது என்னென்னு கேட்டிங்கன்னா பொறுமைங்க. பாருங்கள், நீங்கள் வாரத்தில் 2 வீடியோ போடலான்னு முடிவு பண்ணிட்டீங்க. நீங்கள் அந்த வீடியோ போட்டுக்கிட்டே இருங்க. இந்த ஒரு ப்ராப்ளம் இருக்குன்றது நிறைய யூடியூபர்ஸ்க்கு தெரியாது. அதனால தான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணியிருக்கேன். இல்லைன்னா நிறைய பேர் குவிட் பண்ணிடுவீங்க. அதனால தான் பண்ணுறேன். நீங்கள் பயப்படாதீங்க. நீங்கள் வாரத்தில் 2 வீடியோ போட்டுகிட்டே இருங்க. ஜனவரி மாதம் ஸ்டார்ட் பண்ணி 2 2 வீடியோவாக போடுறீங்க. நீங்கள் வந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் போடுறீங்க. உங்களுடைய உழைப்பு வீணாகாதீங்க, கவலைப்படாதீங்க. நீங்கள் வாரத்தில் 2 வீடியோ போடுறீங்களே, ஜனவரி மாதம் போட்ட வீடியோ டிசம்பர் மாதத்தில் ஒரு வீடியோ 1 லட்சம் வியூஸ் போகும். அந்த 1 லட்சம் பேரும் இந்த ஜனவரி மாதம் போட்ட வீடியோவை பார்ப்பாங்க. இப்போ இதுலேயும் ஒரு பிரச்சனை இருக்குது. அது என்னென்னா, நீங்கள் ஜனவரி மாதம் ஒரு குப்பையை போடுறீங்க, நீங்கள் வந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் ஒரு குப்பையை போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பலனும் கிடைக்காது. பார்த்துக்கோங்க. நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, நம்ம 100 வீடியோ கண்டினியூஸாக போட்டோம்னா ஒரு வீடியோ ஹிட் ஆயிரும். அது எப்படிங்க 100 வீடியோ குப்பையாகவே போட்டோம்னா எப்படி வந்து பூம் ஆகும்? அதாவது ஒரு மாங்கொட்டையை விதைச்சோம்னா எப்படி வந்து மாமரம் வருதோ, ஒரு புளியங்கொட்டையை விதைச்சோம்னா எப்படி புளிய மரம் வருதோ, சரிங்களா? அது நெல்லை விதைச்சா நெல் தான் வரும், சொல்ல விதைச்சா சொல்லு வரும்னு சொல்கிறாங்க இல்லையா? அது மாதிரி நீங்கள் தங்கத்தை விதைங்க. இப்போ வந்து தங்கத்தை எப்படி ப்ரோ விதைக்க முடியும்னு சிரிக்கிற இமோஜிலாம் போட்டு அறிவாளித்தனமாக கமெண்ட் பண்ணுவீங்க. நான் ஒரு பேச்சுக்கு சொல்கிறேங்க, ஒரு தங்கத்தை விதைச்சிங்கன்னா அந்த தங்கத்தை நீங்கள் அறுவடை பண்ண முடியும், சரிங்களா? தங்கத்துடைய இன்ட்ரெஸ்ட்ன்றது உங்களுக்கு கிடைக்கும். அப்போது நீங்கள் போடுற கண்டென்ட் எல்லாமே வேல்யூபிளான மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கண்டென்ட்டாக நீங்கள் போட்டிங்கன்னா கண்டிப்பாக அது வந்து ஒரு நாள் உங்களுக்கு அக்குமுலேட் ஆகி வந்து நிற்கும். ஸோ நீங்கள் அந்த மாதிரி கண்டென்ட் வந்து போடுங்க. இப்போ உங்களுக்கு வந்து யூடியூப் பற்றின ஐடியா இல்லை, எனக்கு வந்து இந்த மாதிரி நாலேஜு, யூடியூப்பில் நான் ஒரு பிகினரு, எனக்கு டைரக்ஷன் இல்லை, இது எல்லாத்தையுமே நான் ஓனாக கற்றுக்கணுமா, எனக்கு வந்து வீட்லேயும் சரி வெளியில் நான் வந்து ஒரு ஆஃபீஸில் வேலை பார்க்குறேன், ஆஃபீஸ்லேயே எனக்கு பயங்கர டென்ஷன் இருக்குது. அந்த டென்ஷனோட நான் வீட்டில் வந்து யூடியூப் பண்ணுறதுக்கு எனக்கு ஹெவி மோட்டிவேஷன் வேணும், எனக்கு இதெல்லாம் இல்லை, எனக்கு ஒரு கைட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் விரும்புனீங்க அப்படின்னா என்னுடைய கோச்சிங் வாங்க. என்னுடைய கோச்சிங்கிறது ஒரு 4 months time. இந்த 4 months டைமில் உங்களுடைய சேனலை க்ரியேட் பண்ணி அதை மானிட்டைஸ் பண்ண வேண்டியது, உங்களை பணம் சம்பாதிக்க வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. 0 to 1000 subscribers, 4000 hours watch டைமாக உங்களுடைய சேனலுக்கு என்னால் மானிட்டைஸ் மாஸ்டர்ன்ற ஒரு மெத்தட் மூலியமாக நான் கொடுக்க முடியும். நீங்கள் எதுவுமே யூடியூப் பற்றி கற்றுக்க வேணாம். நீங்கள் யூடியூப் டிப்ஸை பார்த்துக்கிட்டே வார வாரம் வார வாரம் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த ஜெயிலுக்குள்ளேருந்து உங்களை நான் வெளியெடுக்க முடியும். நீங்கள் பண்ண வேண்டியது இனிமேல் அந்த மாதிரி சேனல்ஸ் எல்லாத்தையும் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வேலையை மட்டும் பண்ணால் போதும். சின்னதாக ஒரு 4 டாஸ்க் கொடுப்பேன், அந்த டாஸ்க்கை முடிச்சுட்டு வந்தீங்கன்னா அடுத்த நாள் 4 டாஸ்க் கொடுப்பேன், அந்த டாஸ்க்கை முடிச்சுட்டு வந்தீங்கன்னா அப்படியே உங்களை நான் வந்து சேனலை வந்து மானிட்டைஸ் பண்ண வைக்க முடியும். இதுக்கு இன்ட்ரெஸ்டடாக இருக்கவங்க மெயில் பண்ணுங்கள், சரிங்களா? இதே மாதிரி டிப்ஸ் பை டிப்ஸாக பார்த்து வருஷக்கணக்காக ஆனாலும் நாங்கள் டிப்ஸ் போடத்தான் போகிறோம்.
நீங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்க போகிறீங்க. அதாவது இதை வந்து ரிவைஸ் பண்ணுறதுக்கு வேணால் யூஸ் பண்ணிக்கலாமே ஒழிய, ஒரு பேசிக் தெரியாமல் எதையுமே நீங்கள் கற்றுக்க முடியாது. ஒரு லாங்குவேஜ் கற்றுக்கிறீங்க, பேசிக் தெரியாமல் நீங்கள் கற்றுக்க முடியுமா? அது மாதிரி பேசிக் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்க. இப்படித்தான் வீடியோ போடணும்னு ஒரு ஐடியா வச்சுட்டு நீங்கள் வீடியோ போட்டிங்கன்னா அது நம்ம சரியாக தான் பண்ணுறோம் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும். இன்றைக்கி இல்லைனா கூட அது இன்னொரு நாள் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் ஆகி நம்மளுக்கு வருன்ற ஒரு நம்பிக்கைன்றது நம்மளுக்கு வரும். ஸோ இந்த கோச்சிங் இன்ட்ரெஸ்டடாக இருக்கவங்க மெயில் பண்ணுங்கள். இது வந்து பெய்டு கோச்சிங்க, இது ஃப்ரீ கோச்சிங் கிடையாது. தயவு செஞ்சு ஃப்ரீ கோச்சிங் கொடுங்க அப்படின்னு என்னை வந்து தர்ம சங்கடத்தில் உள்ளாக்காதீங்க, சரிங்களா? இன்ட்ரெஸ்டடாக இருக்கவங்க மெயில் பண்ணுங்கள். இப்போது புது சேனல்ஸ்க்கு நான் சொல்லிட்டேன், ஆல்ரெடி வீடியோ போட்டு வியூஸ் வராமல் இருக்கக்கூடிய கொஞ்சம், அதாவது ஒரு 6 month old, 1 year old இந்த மாதிரி சேனல்ஸ்க்கும் ஒரு வீடியோ நான் மேக் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க ஃபஸ்ட் கமெண்டில் இருக்குது, கிளிக் பண்ணி பாருங்கள்.